வணக்கம் நான் பெண் அமைப்பிலிருந்து மைத்திலி ரவிச்சந்திரன் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதமும் செய்திட அதாவது பாரதி கண்ட புதுமை பெண்கள் எல்லாம் ஒரு ஒரு அடங்கி எப்படி வந்து பெண் குறிக்கோள் எல்லா பெண்களுமே வீட்டை விட்டு வெளியில பொதுவெளிக்கு வந்து நம்மளாலையும் எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட எடுத்த முன்னெடுப்பு தான் இந்த பொதுவெளி வெளியேங்கும் பெண்கள் கோவையில முதன்முறையா இந்த பொதுவெளி வெளியும் பெண்கள் நிகழ்வு எல்லாரும் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நடத்திய பெண் அமைப்பினர் வவுசி பூங்காவில் ஒன்று கூடிய சமூக நலன் பேணும் பல மாவட்ட பெண்கள் கோமை வவுசி பூங்காவில் மாலை வேலையில் பொழுதை கழிக்க குடும்பத்தினர் குழந்தைகளுடன் கூடியதை பார்த்து இருப்போம் ஆனால் பாருங்க இப்ப நேற்று பல்வேறு மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் தத்தம் வேலைகளை விட்டு முகநூல் வாயிலாக எழுத்தாளரும் சமூக ஆர்வலருமான சென்னை நர்மதா பெண் என்ற அமைப்பை தொடங்கி சமூகத்தில் விழும்பு நிலையில் உள்ளவர்களையும் சமுதாயத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவி கரம் நீட்டி அவர்களை வாழ்வில் மேம்பட பல உதவிகளை செய்து அதனை வெளிச்சம் போட்டு காட்டாமல் நற்பணிகள் செய்து வரும் அமைப்பில் ஐம்பதாயிரம் மேற்பட்ட பெண்கள் உறுப்பினர்களாக உள்ளதாக தெரிவித்தனர் முதல் முதலில் சென்னை மெரினா கடற்கரையில் பெண் அமைப்பின் முதல் அழைப்பை ஏற்று ஆயிரம் பெண்கள் ஒன்று கோடி நம்மை வியப்பில் ஆழ்த்தினார்கள் அன்று தொடங்கிய கூட்டமைப்பு கூட்டம் பல்வேறு மாவட்டங்களில் பெண்கள் சங்கமம் நடத்தியவர்கள் கோவை அவிநாசி சாலையில் உள்ள வவுசி பூங்காவில் ஒன்று கோடி பெண்களை ஒருங்கிணைத்தவர்கள் கோவை மைதிலியும் திருப்பூர் தேவியும் இவர்களை தலைமை ஏற்க எழுத்தாளர் நர்மதா முன்னிலையில் நூற்று கணக்கான பெண்கள் தமிழகத்தின் பல மாவட்டம் கணில் இருந்து வந்து இருந்தனர் குதூகூலமாக மகிழ்ச்சியுடன் குடும்பத்தினருடன் கூடினர் இதில் பெண் அமைப்பின் தலைவியான எழுத்தாளர் நர்மதா தான் எழுதிய பெண் அரசியல் என்ற புத்தகத்தை வெளியிட்டு பேசுகையில் அரசியலிலும் ஆட்சியிலும் பெண்கள் வெறும் வெற்று காதிதமாக தான் பேசி வருகிறார்கள் பெண்களும் முன்னர் இந்த உலகை ஆண்டு உள்ளனர் அந்த காலத்தில் பெண்கள் பாதுகாக்கப்பட்டனர் ஆனால் இன்று பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலில்தான் நாடு உள்ளது இதனை போக்கத்தான் இந்த பெண் என்ற அமைப்பை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முகநூலில் ஆரம்பித்து இன்று இதில் இருபது ஆயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் உறுப்பினர்களாக இணைந்து உள்ளனர் அவர்களாக ஒவ்வொரு மாவட்டத்தில் பொது இடத்தில் ஒன்று கூடி இது போன்று மணமகள் கூட்டம் கூட்டுவோம் அதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் குழந்தைகளுக்கு நேரில் சென்று தேவையான உதவிகள் செய்து தருவது அவர்கள் மீண்டும் வெளியில் தைரியமாக வாழ நம்பிக்கையூட்டி முன்னேற உதவி புரிந்து வருகிறோம் என்றார் தொடர்ந்து அமைப்பின் கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மைதனி கூறுகையில் எங்களின் பெண் அமைப்பில் அனைத்து தரப்பு பெண்களும் உள்ளனர் பெண்களின் பிரச்சனை நியாயமாக இருந்தால் அவர்களுக்கு நேரில் சென்று உதவுகிறோம் இது தவிர அரசு பள்ளி மாணவர்களுக்கு உதவுகிறோம் தற்போது ஒரு கோடி கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறோம் மேலும் நூறு பேச்சாளர்களை தயார் செய்து வருகிறோம் எல்லாமே சரி பாதி பாகுபாடு இன்றி சரிசமாம் என சட்டம் உள்ளது அதை முழுமையாக அமல்படுத்த வைப்பதே எங்கள் இலக்கு பொது வெளியில் பெண்களுக்கு நடக்கும் அநீதிக்கு அவர்களின் பயம் மட்டுமே காரணம் அதை தவிர்க்க பெண்கள் தைரியமாக வெளியில் வந்து பேச வேண்டும் அதை போக்கவே பெண் அமைப்பு செயல்படுகிறது என கூறினார் பிளம்பரத்துக்காகவும் நிறைய அமைப்புகள் இருக்கு செய்யறதெல்லாம் போலித்தனம் இங்க பேசிட்டு வீட்டுக்குள்ள போனா அவங்களுடைய முகமும் எல்லாம் வேறையா இருக்கும் அந்த முகம் அணிஞ்சு அணிச்சு வருவாங்க அந்த மாதிரி பெண் அமைப்பு இருக்க கூடாதுங்கிறது நாங்க ரொம்ப உறுதியா இருக்கும் அதனால உதவிகள் கொஞ்சமா இருந்தாலும் ஆத்மார்த்தமா செஞ்சுட்டு இருக்கோம் ஓராண்டு இருபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபது வரைக்கும் சிறப்பா நிறைய உதவிகள் செஞ்சோம் தமிழகம் முழுக்க இருக்க அரசு பள்ளிகள் ஒரு நூறு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து போட்டிகளை நாங்களே உருவாக்கி அவங்களுக்கெல்லாம் பரிசு ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு பரிசு கொடுத்தோம் அதே மாதிரி சென்னையில் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஆங்கில இலவச வகுப்புகள் எடுத்தோம் அது எல்லாமே நல்ல ஆசிரியரை வச்சு எது செஞ்சாலும் நாங்கள் வந்து அவங்களில் ஒருத்தர எங்களை நினச்சி செய்வோமே தவிர அவங்க ஏதோ நம்மக்கிட்ட வாங்க வந்திருக்காங்க நம்ம கொடுக்க வந்திருக்காங்க அந்த மேட்டிமை வந்து பெண்ணமைப்புக்கு இருக்கவே இருக்காது பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இழதல் அதனினும் இளமே அப்படிங்கிற அந்த கணியன் பூங்குன்ற சொன்னதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கோம் எதிர்காலம் வந்து ஆண்களும் அதை செய்யணும் இப்போ நாங்கள் செய்கிற விஷயங்களை பார்த்து ஆண்களுக்கும் அது ஒரசு அவங்களும் மாறணுங்கிறது எங்களுடைய எண்ணம் அதனால தான் அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லை நாங்கள் இதை இதை பண்ண போகிறோம் நீங்கள் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு யாரையுமே குறை சொல்கிற பழக்கமே எங்களுக்கு கிடையாது நாங்கள் இதை செய்ய போகிறோம் இதை செய்வோம் அதை பார்த்து திருந்தோம் பெண்கள்ங்கிறது வலிமையானவங்கன்னு ஆண்களுக்கு தெரியும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்கவுங்க பெண்களை பார்க்குறாங்க ஆனால் அந்த வலிமை விஷயமா நாங்கள் இந்த பெண் அமைப்பு அப்படிங்கிறத நினைக்கிறோம் இப்போ நீங்கள் கேட்டீங்க என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சென்னையில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துகிறோம் கவிக்கோ அரங்கம் அப்படிங்கிற இடத்துல ஒரு முந்நூறு பெண்கள் வந்திருந்தாங்க அதில் பெண் அமைப்பினுடைய பேச்சாளர்கள் இருபது பேர் பேசினாங்க அந்த கூட்டத்துக்கு அத்தனை பேரும் வியந்து போய் நாங்கள் பெண்களுடைய கூட்டம் அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த கோலம் போடுறது ஏதாவது பாரதியார் பாட்டு ரெண்டு பாடுறது அப்புறம் ஏதாவது நகைகள் ச அப்படி இருக்கும்னு நினச்சோம் ஆனால் எல்லாம் புரட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு நம்பவே முடியல பெண்கள் கிட்டேருந்து இப்படி ஒரு எழுச்சி வருமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி முகநூல் எல்லாம் நிறைய எழுதிருந்தாங்க அவங்களும் சில பேர் கூட இங்கே வந்திருக்காங்க அதனால இந்த பெண் அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக

அடுத்த பொது வெளியங்கும் நிகழ்வுகள் வந்து திருவாரூரில் பண்ணாட்டுருக்கும் அதுக்கான முயற்சிகள் அந்த ஆமாநிலத்தில் பூம்புகார்ன்னு ஒரு இடம் இருக்குது அங்கே பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது பெண்கள் இதை பார்க்கறவங்க அவங்களே முன்னெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க அவங்கவுங்க மாவட்டங்களில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அதுக்கான முயற்சிகள் பண்றாங்க நாங்கள் அங்கே போய் அவங்களை என்கரேஜ் பண்றோம் இப்போ உங்களது பெண் விதி ஏற்காக பெண்களுக்காக நீங்க எந்த மாதிரிலாம் உதவிகள் இந்த அது நிறைய பண்ணியிருக்கோம் அதாவது இப்போ பெண் அமைப்பு தொடங்கினோன்னே இப்போ பெண் அமைப்புங்கிறது வெறும் இந்த எலிட் லேடிஸ்க்கானது மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய முக்கியமான கொள்கை அதில் வந்து எல்லா தரப்பு பெண்களும் இருக்கும் ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையும் கடந்து அத்தனை பெண்களும் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம் அப்போது வாழ்க்கையில் வந்து விளிம்பனையில் இருக்கிற பெண்களையும் நாங்கள் வச்சுருக்கோம் அவங்களுக்கு என்ன பண்ணணும் அவங்களுக்கு தேவையான கல்வி உதவிகள் செய்கிறோம் மருத்துவ உதவிகள் செய்கிறோம் அதுக்கு பப்ளிசிட்டி பண்ணி பண்ணுறதில்லை அவங்களுக்கு நாங்கள் இதை செய்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியெல்லாம் பண்ணுறதில்லை கேட்டாங்கன்னா அது நியாயமான உதவி கேட்குறாங்க அப்படின்னா உடனே வலதுகை கொடுப்பதை கை அறியாமல் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம் ஏண்டா ம மனங்களில் மாற்றம் வரும்னு நினைக்கிறோம் அப்போ தான் இந்த சமூகம் மாறும்னு நினைக்கிறோம் சும்மா விளம்பரத்துக்காகவும் போலியாக நிறைய அமைப்புகள் இருக்குது செய்கிறதெல்லாம் போலித்தனம் இங்கே பேசிட்டு வீட்டுக்குள்ளே போகணுன்னா அவங்களுடைய முகமும் எல்லாம் வேறையாக இருக்கும் அந்த முகமோடி அழிஞ்சு வருவாங்க அந்த மாதிரி பெண் அமைப்பு இருக்கக்கூடாதுங்க நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கும் அதனால் உதவிகள் கொஞ்சமாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக செஞ்சுட்ருக்கோம் ஓராண்டு இருபது ரெண்டாயிரத்து இருந்து இருபது வரைக்கும் சிறப்பாக நிறைய உதவிகள் செஞ்சோம் தமிழகம் முழுக்க இருக்க அரசு பள்ளிகள் ஒரு நூறு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து போட்டிகளை நாங்களே உருவாக்கி அவங்களுக்கெல்லாம் பரிசு ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு பரிசுகள் கொடுத்தோம் அதே மாதிரி சென்னையில் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஆங்கில இலவச வகுப்புகள் எடுத்தோம் அது எல்லாமே நல்ல ஆசிரியரை வச்சு எது செஞ்சாலும் நாங்கள் வந்து அவங்களில் ஒருத்தர நாங்களை நினைச்சு செய்வமே தவிர அவங்க ஏதோ நம்மகிட்ட வாங்க வந்திருக்காங்க நம்ம கொடுக்க வந்திருக்கோங்க அந்த மேட்டிமை வந்து பெண்ணமைப்பு இருக்கவே இருக்காது பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இழதல் அதனினும் இளமே அப்படிங்கிற அந்த கணியன் பூங்குன்ற சொன்னதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கோம் எதிர்காலம் வந்து ஆண்களும் அதை செய்யணும் இப்போ நாங்கள் செய்கிற விஷயங்களை பார்த்து ஆண்களுக்கும் அது ஒரசு அவங்களும் மாறணுங்கிறது எங்களுடைய எண்ணம் அதனால தான் அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு நாங்கள் இதை ஏதோ பண்ண போகிறோம் நீங்கள் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு யாரையுமே குறை சொல்கிற பழக்கமே எங்களுக்கு கிடையாது நாங்கள் இதை செய்ய போறோம் இதை செய்வோம் அதை பார்த்து தெரிஞ்சோம் பெண்கள்ங்கிறது வலிமையானவங்கன்னு ஆண்களுக்கு தெரியும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்கவங்க பெண்களை பார்க்குறாங்க ஆனா அது வலிமை பற்றி பேசி சுருந்தா மட்டும் இல்லையா அந்த களத்துல இறங்குன பெண்களுடைய பெண்களுடைய கூட்டம் தான் நம்முடைய பெண் அமைப்பு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிற ஒரு பொதுவெளி இங்கும் பெண்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுடைய கோவை நிகழ்வு தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது இது வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் பெண் அமைப்பு அப்படிங்கிறது ஆனால் அந்த பொது வெளியங்கும் பெண்கள் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் முதல்ல சென்னை மெரினா கடற்கரையில் ஒரு நான் ஆல்ரெடி இந்த விஷயங்களை சொல்லிட்டேன் வேண்டாம் இல்லையா தொடர்ந்து பண்றதுக்கு என்ன காரணம்னா பெண்கள் வந்து வெளியில வரணும் அவங்க தங்களுடைய கட்டுக்களை எல்லாம் உடச்சிட்டு இதுவரைக்கும் அவங்க வாழ்ந்த இருந்து வித்தியாசமா யோசிக்கணும் மூல உட்காந்துக்கிட்டு அவங்க எப்பவுமே இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா அதுலேருந்து அவங்க வெளியில் வரணுங்கிற முக்கியமான தான் இந்த பொது வெளியும் பெண்கள் அப்படிங்கிற நிகழ்வுக்கு காரணம் அது வந்து இப்போ பரவலாக தமிழகம் முழுக்க தொடர்ந்து நடத்திட்டுருக்கோம் அது கோயம்புத்தூரில் நாங்கள் எதிர்பார்த்த விட நிறைய பெண்கள் வந்திருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இப்போது நாங்கள் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இன்னும் எதிர்காலத்தில் கோவை பெண்களே இதை பிரம்மாண்டமாக முன்னெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அவங்க உருவாக்கி இருக்காங்க அது காரணம் பெண்களுக்குள்ள இருக்கிற அந்த குமுறல்கள் தான் காலங்காலமாக விட்ட பெண்களுக்கு வந்து நிறைய ஆதங்கங்கள் இருக்கு நிறைய சொல்ல வேண்டிய சோகங்கள் இருக்குது அதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறாங்க இப்போ இங்கே வந்து புலம்புறதுக்காக வரல அவங்க கூடி இருந்து அவங்களுடைய மனசில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு வடிகால் தேடுறதுக்கான முயற்சி தான் இது அந்த வடிகால் அப்படிங்கிறது எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பேச சிரிக்க இவ்வளவு நாள் மூலையில் உட்காந்துட்டு எப்பப்பா உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு உள்முக சிந்தனை அதை விட்டு வெளியில் வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு அந்த வகையில் இன்னும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம் அடுத்து வந்து திருநெல்வேலியில் அல்லது நிறைய இடங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் பெண்கள் தயாராக இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணுறதுக்கு

இது வரைக்கும் பத்து கவிதை நூல்கள் வெளியிடுது அது எல்லாமே பெரும்பாலும் சமூக சிந்தனையும் பெண்ணியம் சார்ந்ததுமாக தான் இருக்கும் அப்போ அதை வெறுமனே எழுதிட்டும் பேசிட்டும் தான் பத்தாது இதை வந்து ஏதாவது செயல்பூர்வமாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் பெண் நம்மளுக்கு தொடங்கணும் தொடங்கும்போது சந்தேகம் இருந்துச்சு இதெல்லாம் பெண்கள் புரிஞ்சுக்குவாங்களா அவங்களுக்கு இது புரியுமா அப்படின்னு ஆனால் அப்படி இல்லை நினைச்சதை விட மிகப்பெரிய அளவில் பெண்களுடைய புரிதல் இருக்குது இப்ப நான் ஒத்தை குரல்ல பேசிட்டு இருந்தேன் ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ இந்த பெண் அரசியல் பெண்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண் அரசியல் அப்படின்னு ஒரு புத்தகம் இதனுடைய நோக்கம் என்னன்னா இந்த அரசியலை பெண்கள் கையெடுக்கணும் அதாவது இந்த சமூகம் வந்து பெண்வெளி சமூகமாக தான் இருந்துச்சு அதாவது தாய்வழி சமூகமாக தான் இருந்துச்சு பெண்கள் தான் ஆட்சி செய்தாங்க அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வந்து கீழே தள்ளப்பட்டாங்க ஆண்களுடைய கைக்கு எல்லாம் வந்துச்சு அதிகாரம் அவங்க முன்னெடுத்தது தான் எல்லாமே கலை இலக்கியம் வரலாறு திரைப்படங்கள் எல்லாமே ஆனால் அது வந்து எதுவுமே ஒரு முழுமையாக இல்லை நமக்கு பார்த்தோன்னே படித்து தெரியுது சரியாக இல்லைன்னா அதை வந்து வெறும் ஆதங்கமாக தெரிவிக்க முடியுதே தவிர அதுலேருந்து ஒரு மாற்று வழி ஒரு மாற்று சிந்தனை நமக்கு கிடைக்கல அதுக்கான ஒரு மாற்று தான் பெண்கள் முன்னெடுக்கணும் அதாவது பெண்கள் முன்னெடுத்தாங்கன்னா ஆண்களுடைய அதே குணத்தோடு அல்ல பெண்களுக்குன்னு சில பிரத்யேக குணங்கள் இருக்கு தாய்மை இருக்கு பெரும் கருணை இருக்கு மன்னிக்கிறது இருக்கு விட்டு கொடுக்கிறது இருக்கு பெண்ணுக்கு மட்டும் அல்ல ஆணுக்கும் தேவையானது பெண் அமைப்பு அடக்கத்தை வந்து ஒரு அவமானமாவோ ஒடுங்கி இருக்கிறது தப்பு அடக்கமா இருக்கிறது அடக்கமா இருக்கணும் அப்படிங்கறது பெண் அமைப்பினுடைய கருத்து இந்த மாதிரி நிறைய கொள்கைகளை வலியுறுத்தி முதல்ல பெண்களுக்குள்ள ஒரு கருத்து ரீதியாக அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும் அவங்க பெண் அமைப்பு எதுக்காக செயல்பட போகுது என்ன அச்சீவ் பண்ணும் நினைக்குது எதிர்கால லட்சியம் என்ன அப்படிங்கறதெல்லாம் பெண்ணுக்கு அடக்கி விட்ட பெண்களுக்கு வந்து நிறைய ஆதங்கங்கள் இருக்கு நிறைய சொல்ல வேண்டிய சோகங்கள் இருக்கு அதுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பா இருக்குன்னு நினைக்கிறாங்க இப்போ இங்க வந்து புலம்புறதுக்காக வரல அவங்க கூடி இருந்து அவங்களுடைய மனசுல இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு வடிகால் தேடுறதுக்கான முயற்சி தான் இது அந்த வடிகால் அப்படிங்கிறது எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பேச சிரிக்க இவ்வளவு நாள் மூலையில் உட்காந்துட்டு எப்பப்பா உள்ளுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்கிறது ஒரு உள்முக சிந்தனை அதை விட்டு வெளியில் வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு அந்த வகையில் இன்னும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம் அடுத்து வந்து திருநெல்வேலியில் அல்லது நிறைய இடங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் பெண்கள் தயாராக இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா இந்த இயக்கம் வந்து முதல்ல வந்து இந்த அடிப்படையில் இதை இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இருபத்தைந்து பெண்கள் சேர்ந்து சென்னையில் இந்த மாதிரி ஒரு பெண் அமைப்பு தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தொடங்கணும் இப்போ வந்து ஆயிரத்து நூறு பெண்கள் தமிழகம் முழுக்க இருக்காங்க தொடங்குறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா இதேதான் பெண்கள் முன்னேற்றம் இப்போ நான் வந்து ஒரு கவிஞரும் கூட நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன் பெண்ணியம் சார்ந்த கவிதைகள் இதுவரைக்கும் பத்து கவிதை நூல்கள் வெளியிட்டிருக்கேன் அது எல்லாமே பெரும்பாலும் சமூக சிந்தனையும் பெண்ணியம் சார்ந்ததுமாக இருக்கும் அப்போ அதை வெறுமனே எழுதிட்டும் பேசிட்டு இருந்தா பத்தாது இத வந்து ஏதாவது செயல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் பெண் நம்ம தொடங்கணும் தொடங்கும் போது சந்தேகம் இருந்துச்சு இதெல்லாம் பெண்கள் புரிஞ்சுக்குவாங்க அவங்களுக்கு இது புரியுமா அப்படின்னு ஆனா அப்படி இல்லை நினைச்சதை விட மிகப்பெரிய அளவில் பெண்களுடைய புரிதல் இருக்கு இப்ப நான் ஒத்தை குரல்ல பேசிட்டு இருந்தா இப்ப ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இப்ப இந்த பெண் அரசியல் பெண்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காக பெண் அரசியல் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கோம் இதனுடைய நோக்கம் என்னன்னா இந்த அரசியலை பெண்கள் கையெடுக்கணும் அதாவது இந்த சமூகம் வந்து பெண்வெளி சமூகமாக தான் இருந்துச்சு அதாவது தாய் வழி சமூகமாக தான் இருந்துச்சு பெண்கள் தான் ஆட்சி செய்தாங்க அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வந்து கீழே தள்ளப்பட்டாங்க ஆண்களுடைய கைக்கெல்லாம் வந்துச்சு அதிகாரம் அவங்க முன்னெடுத்தது தான் இங்கே எல்லாமே கலை இலக்கியம் வரலாறு திரைப்படங்கள் எல்லாமே ஆனால் அது வந்து எதுவுமே ஒரு முழுமையாக இல்லை நமக்கு பார்த்தோன்னே பழிச்சு தெரியுது சரியாக இல்லைன்னு அதை வந்து வெறும் ஆதங்கமா தெரிவிக்க தவிர முடியுது ஒரு மாற்று வழி ஒரு மாற்று கிடைக்கல அதுக்கான ஒரு மாற்று பெண்கள் முன்னெடுத்தாங்கன்னா ஆண்களுடைய பெண்களுக்குன்னு சில பிரத்யேக குணங்கள் இருக்கு தாய்மை இருக்கு பெரும் கருணை இருக்கு மன்னிக்கிறது இருக்கு விட்டு கொடுக்கறது இருக்கு அடக்கம்ங்கிறது பெண்ணுக்கு மட்டும் அல்ல ஆணுக்கும் தேவையானது அப்படின்னு பெண் அமைப்பு நினைக்குது அடக்கத்தை வந்து ஒரு அவமானமாவோ இருக்கிறது தப்பு ஆனா அடக்கமா இருக்கிறது கொள்கைகளை வலியுறுத்தி முதல்ல பெண்களுக்குள்ள ஒரு கருத்து ரீதியா அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும் நம்ம பெண் அமைப்பு எதுக்காக செயல்பட போகுது என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்குது எதிர்கால லட்சியம் என்ன அப்படிங்கறதெல்லாம் பெண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் அந்த கட்டம் தான் இப்ப போயிட்டு இருக்கு அடுத்த கட்டம்